அண்ணே டாடா ஏஸ் வெளியே போட்டு, அண்ணே டாடா ஏஸ் வெளியே போட்டுமே.
அண்ணே கேமராமேன் அண்ணே ஒயிட் சட்டை அண்ணே கொஞ்சம் தள்ளி வந்துருங்க.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
Surya Subash Vadipatti Mu Palpandi அப்பா சேர்மன் ஜி எம் முருகன் அண்ணன் மேல்ராங்கிய உதயா பிரதர் செல்லப்பிள்ளை நரி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வடமஞ்சி விரட்டிலே தனக்கென தனி முத்திரை பதித்த
அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பினை பெற்ற
மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்க பாப்பா ஜோர சீட்டில் எழுதிய வீரர்களை
உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வரலாறு வதிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அறிந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சூர்யா சுபாஷ் வாடிப்பட்டி பால்பாண்டி அப்பா சேர்மன் ஜி எம் முருகன் அண்ணன் மேலராங்கியம் உதயா பிரதர்ஸ்
செல்லப்பிள்ளை ஜி உதயா பிரதர்சின் செல்லப்பிள்ளை நரி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வள வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மாமன்னனின் பெரு நகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்க பாப்பா போட்டினா இதுலையா போட்டி? மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு,
நல்ல போட்டி, நல்ல ஜோர சீட்டில கைதட்டிய வீரர்களை பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு
உற்சாகப்படுத்துங்க. ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தை காண எங்க பார்த்தாலும் ஜோரா சீட்டில கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசில் நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய்
வாடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாட நனை அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு
மற்றும் காக்கி சட்டையில் கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாக தெரியாது.
குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணைக்கு இணங்க
சிறப்பான முறையிலே காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
மற்றும் படபடக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று
சிறப்பான முறையிலே மருத்துவ உதவி செய்து கொண்டிருக்கிற மருத்துவ குழு சார்ந்த அத்துணை அன்பு சொந்தங்களுக்கு
தீயணைப்புத்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு
வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அனைத்து உறவுகளுக்கு நூத்தி எட்டு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
மற்றும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற
Ennamo Oru Photography அன்பண்ணன் கண்ணன் அவர்களுக்கு மற்றும் கொல்லங்குடி எஸ்பி மீடியா மொத்தக்கால் அன்பு சொந்தங்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி கடன்களை உறுத்தாக்கி இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக Trichy P S K Loganathan மற்றும் முக்குலத்தோர் புலிப்படை ராஜ்குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ கருப்பு ஆடியோஸ் கீழ குயில்குடி அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபுடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Trichy P S K Loganathan மற்றும் முக்குலத்தோர் புலிப்படை ராஜ்குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து
வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சூர்யா சுபாஷ் வாடிப்பட்டி மு பால்பாண்டி அப்பா சேர்மன் ஜி எம் முருகன் அண்ணன் மேலராங்கிய உதயா பிரசி செல்லப்பிள்ளை.
நரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே அழகர் மலையான் புகழ் ஓங்கிட
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வல வந்து கொண்டிருக்கின்ற
அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்ற
மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களை மிக துடிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்பிதனை ஏற்றி வடமஞ்சு வருட விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற வாடி வாசல் புகழ் Jallikattu நாயகன் பாக்குடி ரஞ்சித் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்திரம் மாடு நல்ல மாடு டீம் நல்ல டீம் ஜோர சீட்டு கைதட்ட வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலராங்கு உதயா பிரதர்சின் செல்ல பிள்ளை நரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு கொண்ட ஒன்பது வேங்கையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் விளையாட்டு துறையினுடைய அமைச்சர் பெருமகனார் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு
திருப்பரங்குன்ற மேற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் எஸ் ஜி முகுந்தன் அவர்களது சார்பாக
நடந்து கொண்டிருக்கின்ற தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, பதத்தை கிளை வைத்து வலுவில் வா வைத்து கொம்பில் பதம் வைத்து
சாமி கிளையில் வலு வைத்து, கண்ணில் வெறி வைத்து, ஒருவர் சுடரேற்றி ஐவர் துணை போற்றி,
இருவர் கரம் பற்றி கண்கள் ஒளி சிதற
கால்கள் தரை எதிர உன்னை தொடுவோர் மெய்கதற ஆடுவோர் சிகை உதிர,
சந்தன உடல் மணக்க
நெற்றி பறி ஜொலிக்க திலகம் திமிழ் இறக்க ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க
குற்றால அருவியும் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சூர்யா சுபாஷ் வாடிப்பட்டி மோ பால்பாண்டி அப்பா சேர்மன் ஜி எ முருகன் அண்ணன் மேலராங்கிய உதயா பிரதர்ஸ் செல்லப்பிள்ளை நரி காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே நான்கு கோபுரங்கள் சூழ வைகை நீர் புரள என் நேரமும் மண்ணை கிளியை கையில் ஏந்தி அரசாளு மீனாட்சி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உதயா பிரதர் செல்ல பிள்ளை நரி காளையா?
அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி பி எஸ் கே லோகநாதன் மற்றும் முக்குலத்தோர் புலிப்படை ராஜ்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு தம்பிக சூர்யா சுபாஷ் நினைவில் சோழவந்தான் பேட்டை சவுந்தர் வசந்த் சார்பாக G M Udaya Rajavel brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் பதினெட்டு கைகளா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமாயில்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு தம்பிய சூர்யா சுபாஷ் நினைவில் சோழவந்தான் பேட்டை சவுந்தர் வசந்த் சார்பாக G M Udaya Rajavel brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா என்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சூர்யா சுபாஷ் வாடிப்பட்டி பால்பாண்டி அப்பா சேர்மன் ஜி எம் முருகன் அண்ணன் மேலராங்கிய உதயா பிரதர் செல்லப்பிள்ளை நரி காலை
மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
ஆறறிவு கொண்ட ஒன்பது வேங்கையா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா?
சூர்யா சுபாஷ் வாடிப்பட்டி மண்ணினுடைய மைந்தர் பாசத்துக்குரிய அன்பு அப்பாவோ பால்பாண்டி அப்பா சேர்மன் ஜி எம் முருகன் அண்ணன் மேலராங்கிய உதயா பிரதர்சி செல்லப்பிள்ளை நரி காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு தம்பிக சூர்யா சுபாஷ் நினைவில் சோழவந்தான் பேட்டை சவுந்தர் வசந்த் சார்பாக ஜி எம் உதயா ராஜவேல் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது நரி காளையா?
நாளைய வரலாறு அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் குழு வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட போவது நரி காளையா?
இளமநாயகி அம்மன் குழு வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சூர்யா சுபாஷ் வாடிப்பட்டி பால்பாண்டி அப்பா சேர்மன் ஜி எம் முருகன் அண்ணன் மேலராங்கிய உதயாபுர செல்லப்பிள்ளை நரி காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
இன்றைய தினம் நடைபெற்று
அண்ணே எந்திரிச்சுங்க, அண்ணே எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
போட்டினா இதுலயா போட்டி எல்லாம் ஜோரா சிட்டியில கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க. காளையும் சிறந்த காளை.
வீரர்கள் சிறப்பான.
சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் பதினாறு வழங்கியார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.